ஆளுநர் சரியாக தான் இருக்காரு, நீங்க தான் இக்கட்டை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்றாரு.
ஏங்க நாங்கள் இப்பயும் சொல்கிறோங்க, ஆளுநர் வந்தால் பரவாயில்லைங்க, அது அல்ல கை, புரியுதா இல்லையா? அது வந்து எஜமானுக்கு விசுவாசமான எடுபுடி. அதனால் அவர் வந்து bjpக்கு ஒரு பவர் ஏஜென்ட்டு. அந்த ஆள் இங்கே கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அவன் வந்தாலும் RN ரவின்னு சொல்கிறதுக்கு போல RSS ரவின்னு சொல்லிட்டு போங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் அந்த ஆள் அவ்வளோ பெரிய கலவரத்தையும் மத கலவரத்தையும் ஜாதி கலவரத்தையும் மொழி கலவரத்தையும் உருவாக்கின ஒரே ஆள் எனக்கு தெரிஞ்சு இந்த வரலாறுலேயே, தமிழ்நாடு வரலாறுலேயே சந்திக்கவே கூடாத ஒரு நபர் RN ரவியை. அந்த ஆள் வந்ததுலேருந்து அவ்வளோ கலவரம், அவ்வளோ பிரச்சனை, மொழியில் பிரச்சனை, வெள்ளைக்காரன் என்னவோ இவங்களை கேட்டுட்டு தான் அங்கே விட்டுட்டு போன மாதிரி இந்த ஆள் பேசினார். மொழியே இன்னும் இவங்க கண்டுபிடிச்ச மாதிரி கீழடிக்கு இவர் ஒரு விளக்கம் கொடுத்தாரு. IAS IPS ஆஃபீஸருங்களாம் தேர்வு செய்த மாணவர்களை கொண்டு வந்து உட்கார வச்சு மாநில அரசை மதிக்காதுன்னு சொல்லி கொடுத்த ஆள், புரியுதா இல்லையா? பட்டியல் இடத்துல இருக்க 100 இளைஞர்களை பிடிச்சி பூணூல் போட்டு விட்டுட்டு இனிமேல் நீ உயர்ந்தவன் ஆகிட்டேன்னாரு.